வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுஷோட இட்லி கடை படத்தை பற்றி பார்த்திபன் அவர் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அது இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாரியும் கேட்டிருக்காரு அந்த பர்டிகுலர் போஸ்ட்டில். ஸோ என்ன சொல்லி சாரி கேட்டிருக்காரு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இட்லி கடை வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தனுஷ் டைரக்ட் பண்ணி அவரே வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான ஒரு கேமியோவில் இவர் நடிக்க போகிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை அவரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அந்த ட்வீட்டில். ஸோ அந்த ட்வீட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் ஆயிருக்கு, எதுக்காக அவர் சாரி கேட்டாரு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பார்த்திபன் சார் இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதில் ஒரு இட்லி கடை அப்டேட்டும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ that அந்த பர்டிகுலர் போஸ்ட்லேயே வந்து Dhanush sir and then Parthiban sir ரெண்டு பேருமே வந்து எடுத்துக்கிட்ட ஒரு செல்ஃபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் வைரலாக இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அவர் இந்த பர்டிகுலர் செல்ஃபியை வந்து எதுக்காக எடுத்தார், எங்கே எடுத்தார் அப்படின்றதையும் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ அவர் அந்த பதிவில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு தேசிய விருது வாங்கி இருக்க வேண்டிய ஆடுகளத்தில் நான் நடிக்க முடியாமல் போனதும், இணைந்து நடித்த சூதாடி இடையில் நின்று போனதும், இவை யாவையும் ஈடுகட்டும் விதமாக இட்லி கடையில் ஒரு சிறு மினி இட்லியாக கௌரவ வேடத்தில் நடிக்க அவரே அழைத்த போது மறுக்காமல் ஒப்புக்கொண்டேன் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு கேமியோ ரோலில் வந்து இட்லி கடையில் அவர் வந்து நடிக்கிறாரு அப்படின்றத இது மூலமாக ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு மினி இட்லியாக நான் வந்து ஒரு கௌரவ இடத்தில் என்னை நடிக்க கேட்டார், நான் வந்து நோ சொல்லாமல் ஒத்துக்கிட்டேன், எதுவுமே சொல்லாமல் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று டப்பிங் நிறைவு பெற்றது. ஸோ டப்பிங்கை முடிச்சுட்டு ஒரு செல்ஃபி வந்து எடுத்திருக்காங்க. அந்த செல்ஃபி தான் இது. இருப்பினும் சக்தி கொண்டு இதயத்தோடு எறும்பினும் சிறு சிறு உழைப்போடு சகலகலா வல்லவனாக அகில இந்திய நட்சத்திரமாக தனுஷ் மிளிரினால் அது ஆச்சரியமில்லை என்பதை கண்கூடாக கண்டேன் இட்லி கடையில் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இட்லி கடையில் அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து எந்த அளவுக்கு வந்து அவர் மிளிர்றார் அப்படின்றத வந்து அவர் இங்கே நம்மளுக்கு வந்து அப்பட்டமாக சொல்கிறாரு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்றத வந்து நம்மளுக்கு இங்கே வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கடைசி லைனில் வந்து பார்த்தீங்கன்னா, அக்டோபரில் வெந்துவிடும் அப்படின்ற மாதிரி அவரோட பாணியில் ஒரு கமெண்ட் வந்து பாஸ் பண்ணுறாரு. அக்டோபரில் வெந்துவிடும் அப்படின்ற மாதிரி, சாரி வந்துவிடும். ஸோ படம் வந்து அக்டோபருக்கு கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்றத வந்து அவர் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு சாரி அப்படின்லாம் கேட்கல, ஒரு அவரோட பாணியில் ஒரு விஷயம் வந்து அவருக்கு சொல்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து நிறைய ரீச் ஆகும்ல, அதுவும் வந்து பெரிய காரணமாக இருக்கும். ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து இந்த பர்டிகுலர் லைனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய காரணமாக இருக்கக்கூடும். ஸோ அக்டோபரில் வெந்துவிடும், அதாவது இட்லி கடை அக்டோபரில் வந்துவிடும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இட்லி கடை படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks guys, bye.